இன்றைக்கு நம்ம வாசித்த ஒன்று ராஜாக்கள் ஆறு ஏழாம் அதிகாரத்துல நம்ம அப்படியே வியந்து போகிறோம்ல. இந்த சாலமோன் ராஜா தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறார், இன்னொன்னு தனக்கென்று ஒரு அரண்மனையை கட்டுகிறார். இதுல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தேவனுடைய ஆலயத்தின் காரியங்களை கட்டுகிறதுல ஒவ்வொன்றிலுமே பொன் தகட்டால் பதித்தான், பொன்னினால் அதை வடிவமைத்தான், அஹ் வ- உம் பசும் பொன்னினால் அதை மூடினான். இப்படி ஒண்ணு ஒண்ணு வர்றதை பார்க்கலாம். அஹ் நான் அதை எல்லாத்தையும் மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன், ஆனா இப்ப சொல்ல டைம் இல்ல. சோ ஆனா நீங்க படிச்சிருப்பீங்க, நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. எல்லாத்தையுமே அவர் வந்து பசும் பொன்னினால் மூடி பொன்னினாலேயே அப்படியே அ, முக்கி எடுத்துட்டார். இப்ப நம்ம எப்படி வந்து அப்படியே ஃபுல்லா முக்கி ஒரு ஒரு இதை எடுக்கிறாங்களோ, அதாவது பிளேட்டட், கோல்டு பிளேட்டட் பண்ண மாதிரி நம்ம ஒரு சின்ன சின்ன பொருட்களை கோல்டு பிளேட்டட் பண்றோம். ஆனா அவரு அந்த அவ்வளோ பெரிய ஆலயத்தையே ஃபுல்லா தங்கத்திலேயே உள்ளும் புறமும் மொத்தமும் தங்கம் தான். அதுக்குள்ள கற்கள் இருக்கு, பலகைகள் இருக்கு, ஆனாலும் அதற்கு வெளியில என்ன இருக்கு? தங்கத்தினால அப்படியே மொழிகிறார் மனசு. பொன் தகட்டால் மூடினான் எல்லாத்தையுமே. நீங்க இதை கவனிச்சு பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஆலயம் முழுவதையுமே அவர் பொன் தகட்டினால் மூடுகிற அந்த காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப நான் பார்த்தேன், இந்த பொன் ஏன் இவர் பொண்ணுலயே கோல்டுலயே ஃபுல்லா எல்லாத்தையும் இப்படி முக்கி எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த கோல்டுக்குன்னு சில முக்கியமான குணாதிசயங்கள் இருக்குன்னு நல்லா கவனிங்க. ஜீசஸ் குழந்தையா பிறந்த பிறகு முதல் பிறந்த போது இந்த உலகத்துல தேவகுமாரன் மனு அவதாரம் தரித்து வந்தபோது அவருக்கு பொன் ஆம், பொன்னை கொடுத்தாங்கல்ல, பொன், தூபவர்க்கம், வெள்ளை போளம், இதெல்லாம் வந்து பரிசளிக்கப்பட்டது இல்ல. அதுல கோல்டு தான் ஃபர்ஸ்ட் எழுதப்பட்டிருக்கும். கோல்டுன்றது வந்து பரிசுத்தத்தை குறிக்கும். அப்போ தங்கத்தினுடைய குவாலிட்டி என்னன்னா அது துரு பிடிக்காதான். மத்ததெல்லாம் துரு பிடிக்கும், இது துரு பிடிக்கவே துரு பிடிக்காது. அது மாதிரி மனித உடலுக்கு எந்த தீங்குமே செய்யாது. அதனாலதான் பல்லு பல்லுக்கெல்லாம் வந்து தங்கப்பல்லாம் வைப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்களாம். அது மாதிரி இது எந்த ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனும் பண்ணாது. ஏதாவது ஒரு சால்ட் பட்டாலோ இல்ல காத்துல உள்ள எதுவும் பட்டாலும் கூட அஹ், அதோட ரியாக்ட் ஆகாம அதோடைய அந்த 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 ஜொலிக்கிற அந்த குவாலிட்டி குறையவே குறையாது. அதாவது நீங்க வெள்ளியில பாருங்க, கொலுசு போட்டா கொஞ்ச நாள்லயே அப்படியே கருத்து போயிரும். அதே மாதிரி நீங்க எந்த மெட்டல்னாலும் போடுங்க, எந்த மெட்டல் வேணா போடுங்க, எல்லாமே கருத்து போறதை நம்ம பார்க்கலாம். ஆனா கோல்டு மட்டும் கருத்து போகாது இல்ல, அது ஜொலித்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ தான் என்னுடைய ஆலயம் என்று சொல்லி. நமக்கு உள்ளேயும் கூட பசும் பொன்னினால் ஒவ்வொன்றையும் நம்ம மூட வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இந்த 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 பொன்னினுடைய கோல்டுடைய குவாலிட்டிஸ் என்னென்ன இருக்கோ அதே மாதிரி நாமும் கூட பரிசுத்தமாகவே இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். கோல்டை வந்து நீங்க எவ்வளவு எவ்வளவு அக்கினியில போடுறீங்களோ அவ்வளவு அவ்வளவு ஜொலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நீங்க மத்த மெட்டல் பாத்தீங்கன்னா அப்படியே கருகி போய் அப்படியே கரிக்கட்டையாக போகும். ஆனா கோல்டு மட்டும் இன்னும் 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 மிளிர்ந்து கொண்டே இருக்கும். ஆமென். நமக்கும் கூட பாடுகள், போராட்டங்கள் அப்படியே அக்கினி ஜுவாலையா தகிக்கும் போது கூட நாம் இன்னும் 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 இன்னுமாய் ஜொலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அந்த இந்த சா இந்த சாலமோன் ராஜா ஆலயத்தை ஃபுல்லா கோல்டுனால முக்கி எடுத்த மாதிரி எல்லாமே செஞ்சாரு. ஆனா தன்னுடைய அரண்மனைக்கு வந்து அப்படி அவர் செய்யவே இல்லை. நான் கூட நினைச்சேன், ஆலயத்தை விட அரண்மனை பெருசா கட்டிக்கிட்டாரு இந்த சாலமோன் ராஜான்னு. ஆனா ஆலயத்தின் அந்த தன்னுடைய அரண்மனைக்குன்னு அவர் பெருசா அந்த மாதிரி கோல்டுல எதுவும் பண்ண மாதிரி தெரியல. ஒன்று ரெண்டு விஷயங்கள் வேணா பண்ணிருக்கலாம். ஆனா ஆலயத்தை அவ்வளவாய் அவரு பார்த்து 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 அழகுபடுத்தி அழகுபடுத்தி செய்தார்ல. அப்போ ஆஹ் அது அந்த ஆலயத்துல வந்து ஆண்டவர் சொல்றாரு, கைகளால் செட்ட செய்யப்பட்ட ஆலயத்துல நான் வாசமா இருப்பேனோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாருல்ல. அப்ப அந்த ஆலயத்துக்கே அவர் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாரானால் நம் இருதயமாகிய ஆலயத்துக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்முடைய நம்முடைய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம எவ்வளவு கேர்ஃபுல்லா நம்ம செய்யணும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா பனி தீர்ந்த கல்லினாலே அது கொண்டு வரப்பட்டதுன்னு போட்டிருக்கு ஏழாம் வசனத்துல. அது மாதிரி அது இன்னொன்னு எங்கன்னா ஆஹ் ஒன்று ராஜாக்கள் ஏழுல ஏழு நாற்பத்தி ஆறுல பாத்தீங்கன்னா, யோர்தானுக்கு அடுத்த சமனான பூமியிலே சுக்கோத்துக்கும் சர்தானுக்கும் நடுவே களிமண் தரையிலே ராஜா இவைகளை வார்ப்பித்தான். அப்போ இது அந்த தேவாலயத்துக்கு போக வேண்டிய ஒரு பொருள் தான், முக்கியமான பொருள். ஆனா அது எங்க வார்ப்பிக்கப்படுது? தங்க தரையில வார்ப்பிக்கப்படலைங்க, களிமண் தரையில தான் வார்ப்பிக்கப்பட்டது. அதே மாதிரிதான் நாமும் கூட தேவனுடைய ஆலயமாகிய நாமும் கூட, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தேவனுடைய ஆலயமாக நம்ம கூட்டி கட்டப்பட்டு வருகிறோம் சொல்லி வேதம் சொல்லுது. நாமும் கூட இந்த களிமண் தரையாகிய இந்த பூமியில, இந்த பொல்லாத பூமியில, பாடுகளும் போராட்டங்களும் அசுத்தங்களும் நிறைந்த இந்த பூமியில தான் நாமும் கூட வார்ப்பிக்கப்படுகிறோம். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்ப்பிக்கிறதுனா எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும்ல உங்களுக்கு? ஒரு அச்சு வச்சுக்குவாங்க. நம்ம எந்த மெட்டல் வேணுமோ, இப்போ கோல்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து அப்படியே உருக்கி அதுல ஊத்திட்டாங்கன்னா அந்த டிசைன்ல வந்துரும் இல்ல? அதான வார்ப்பிப்பது. அதே மாதிரிதான் ஆண்டவர் சொல்றார், அழிந்து போகிற பொண்ணே அக்கினியினால அது அவ்வளவு தூரத்துக்கு ப- பரிசுத்தப்படுத்தப்படுமானால், அக்கினியினால சோதிக்கப்படுமானால், அதை பார்க்கல விலையேற பெற்ற உங்க ஆத்துமா எவ்வளவாய் சோதிக்கப்படணும். அது ஒரு விஷயம் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். களிமண் தரையில வார்ப்பிக்கப்படுதுன்றதுக்காக இது கடைசி வரை களிமண் தரையிலே இருக்க போவது இல்லை. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே மாதிரிதான் அந்த உலகத்துல நம்மவும் பாடு போராட்டங்களுக்குள்ள போறோம்னா கடைசி வரை அப்படி இருக்க மாட்டோம். எதற்காக இங்கே வார்ப்பிக்கப்படுகிறோம்? ராஜாதி ராஜாவின் அரண்மனையில ஜொலிப்பதற்காக. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே நம்முடைய குணாதிசயங்கள், ஜென்ம ஸ்பாவங்கள், பேய்த்தனத்துக்கு அடுத்தவைகள், தீமையான குணாதிசயங்கள் எல்லாம் இங்கேயே என்ன பண்ணும்? கிளை நறுக்கி களை பிடுங்கப்பட்டு பனி தீர்ந்த கல், பனி தீர்ந்த கல்லை தான் ஆலயத்துல போய் வச்சு ஜஸ்ட் ஃபிக்ஸிங் தான், அவ்வளவுதான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பத்து முழ உயரம், பத்து முழ அகலம், பத்து முழ உயரம் கல்லு. எங்க பனி தீர்க்கப்படணும்? வெளியில களிமண் தரையில. ஹல்லேலூயா. அந்த இடத்துல பனி தீர்ந்து, அது செவன்த் வர்ஸ் சொல்லப்பட்டு பாருங்க. ஆலயம் கட்டப்படுகையில் அது பனி தீர்ந்து கொண்டு வரப்பட்ட கற்களாலே கட்டப்பட்டது. ஆகையால் அது கட்டப்படுகிற போது சுத்திகள், வாட்சிகள் முதலான எந்த இருப்பு ஆயுதங்களின் சத்தமும் அதிலே கேட்கப்படவில்லை. பரலோகத்துல ஆண்டவர் நம்மளை சீர்படுத்த மாட்டார். ஏய், நீ என்ன இப்படி கோவப்படுற, ஏன் இப்ப சும்மா டென்ஷன் ஆகுற, அப்படிலாம் பண்ணக்கூடாதுப்பா, அப்படி பரலோகத்துல சொல்ல மாட்டாரு. இங்கேயே சொல்லுவாரு, இங்கேயே நம்ம கேட்டுறோம். ஐஸ்வர்யவான் மாதிரி அசட்டை பண்ணக்கூடாது. ஆண்டவர் சொன்னார்ல, உனக்கு அங்க போதகர் இருந்தாங்க, எல்லாம் சொன்னாங்க, நீ கேட்டியா அப்படின்னாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துடக்கூடாது. ஆவிக்குரிய பிள்ளைகளா இருந்தா கூட நம்ம தான் நல்லா பைபிள் படிக்கிறோம், ப்ரேயர் பண்றோமே, அதெல்லாம் நம்மளை விட்டுட்டு யார பரலோகத்துல ஆண்டவர் சேர்க்க போறாருன்னு நினைக்க கூடாது. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. எப்பயுமே ஆண்டவரே அது உம்முடைய கிருபை, கிருபைன்னு சொல்லிட்டு தான் அதை நம்ம மேற்கொள்ள வேண்டும். அதுல அந்த தாழ்மையோடு தான், அது கூட அந்த ஒன்று யோவான்ல ஒரு இடத்துல இருக்கும். அது அந்த தாழ்மையோடு பொறுமையோடும் ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவரே அது உங்க கிருபைன்னு சொல்லி சொல்லி தான் நம்ம பரலோக ராஜ்யத்துக்குள்ளேயே நம்ம போக முடியும். நம்மை முழுவதுமாய் தாழ்த்தி ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்து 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 தான் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள நம்ம செல்ல முடியும். ஆண்டவர் சொல்லுகிற காரியங்கள்லாம் விட்டுறணும். இது ஒன், நீ சரியில்லை, இந்த விஷயம் உன்கிட்ட தப்புனா ஓகே ஆண்டவரே சரி, நான் இனிமே அதை செய்ய மாட்டேன், செய்யாம இருக்க பலன் கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சுபாவத்திலிருந்து வெளியில வந்துடணும். அந்த குணாதிசயத்திலிருந்து வெளியில வந்துடணும். இங்கேயே பணி தீர்க்கப்படணும். அப்ப பணி தீர்ந்தாதான் அங்க கொண்டு போய் சேர்ப்பார். அங்க போய் இங்க நம்ம இங்கேயே நம்ம வ-, பொறுமை இல்லாம இருந்தோம்னா அங்க போய் யார்கிட்டயா போய் சண்டை போட்டுட்டு இருப்போம்ல. ஆனா ஆண்டவர் பாப்பாரு, ஐயோ இதை கொண்டு போனா அங்கேயும் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாரு நம்மளை பார்த்து, இல்ல? அதனால இங்கேயே அந்த தேவனுடைய சுபாவங்களுக்குள்ளாக நம்மை ஒப்பு கொடுப்போம். பணி தீர்க்கப்பட அர்ப்பணிப்போம். களிமண் தரையில இருக்கிறதுனால நினைக்க வேண்டாம். அந்த களிமண் தரையில செய்யப்படுகிற காரியங்கள் தான் இங்கே வார்ப்பிக்கப்பட்ட தங்கமும் இதுவும் தான் அங்க போய் ராஜாவின் அரண்மனையில வைக்கப்பட்டது. சோ நம்மை முழுவதுமாய் கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்கிறத நாளைக்கு நம்ம பார்க்கலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி அப்படி.